11th 12th advance தமிழில் உள்ள எல்லா கலைச்சொலுக்கும் ஷார்ட்கட் பார்த்துட்டோம். இது வரைக்கும் யாரும் பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதோட 12th கலைச்சொல் வந்து முடியுது. பார்ப்போம். ஆசஸ் அப்படின்னா வந்து அணுக்கம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா ஆசஸ்ஸை ஆசஸ், நம்ம செஸ் விளையாடுவோம்ல சதுரங்க போட்டி, அப்போ அணுங்கிற அணுக்கம்ல அணு வச்சுக்கிறோங்க. அணுங்கிறது ஒரு பொண்ணோட நேமு. யாராவது செஸ் விளையாட வரீங்களாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த அணுங்கிற பொண்ணு என்ன சொல்கிறாங்க, நான் வர்றேன் விளையாட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆசஸ்ஸை வந்து செஸ் விளையாட யாராவது வர்றீங்களா அப்படின்னு கேட்டால் யார் வந்து செஸ் விளையாட வரேன்னு சொல்கிறான்னா அணு அப்படிங்கிற பொண்ணு. அப்போ அணுனா அணுக்கம். ஆக்டிவ் செல் அப்படின்னா வந்து இயங்கு கலனா. அப்போ ஆக்டிவ்னாலே நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கிறதாலே ஏதாவது இயங்கிக்கிட்டு இருக்கிறது தானே, அதனால் அது பிரச்சனை இல்லை. செல்லுன்னா வந்து கலன், இந்த பேட்ரி இது மாதிரி சொல்லுவாங்க, அது தெரியும். ஒரு வேளை தெரிலனா இப்போ நம்ம கையில் வந்து செல்லு இருக்குல்ல, மொபைல் ஃபோன், அப்போ நம்ம கையில் வந்து செல்லு வச்சுட்ருக்குறோம், அதில் ஏதாவது ஆக்டிவாக ஏதாவது பண்ணி விளையாண்டுட்ருக்குறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம், சோகமாக இருப்போம், நல்லா கலகலன்னு சிரிப்பாக இருப்போமா? அதான் கலன். ஓகேவா? கலகலன்னா கலகலனா கலன். அடுத்து அலைன்மெண்ட் அப்படின்னா வந்து இசைவு கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி வச்சுக்கணும்னா அலைன்மெண்ட்டை அந்த LIGN line and மெண்டில் வந்து மென்னு வச்சுக்கிறோங்க. இப்போ மென்ஸ்லாம் வந்து லைனில் நிற்கிறாங்க. ஏன் நிற்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு இசை கச்சேரி பார்க்க போகிறாங்களாம். இசை கச்சேரிக்கு டிக்கெட் கொடுக்குறாங்களோ வச்சுக்கிறோங்க. அப்போ இசை கச்சேரி பார்க்குறதுக்காக லைனில் வந்து மென்லாம் வந்து நிற்கிறாங்க. ஏன் இசை கச்சேரின்னு சொன்னேன்னா இங்கே இவங்க இசைவுன்னு இருக்கிறனால இசை கச்சேரி. இந்த லைனு மென்னு இசைவு, அவ்வளோதான். பைனரி கோடு நேற்று தான் பார்த்தோம். பைனரினாலே பைன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுனாலே இருன்னு வரணும். அப்போ இங்கே வந்து இருமை வந்துடுச்சு. அப்போ கோடுங்கிறது எப்படி வச்சுக்கலாம்னா நம்ம கோடு போடுறோன்னா குறிக்கிறது தான். இப்போ நம்ம டிஎன்பிசிக்கே படிக்கிறோம், புக்கில் வந்து நம்ம ஃபஸ்ட் டைமே வந்து கோடு போட்டுட்டு கோடு போட்டு வச்சுட்டு படிப்போம். திருப்பி ஒன்று வாட்டி படிக்கும்போது மறுபடியும் சில ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தெரிஞ்சுன்னா கோடு போட்டு குறித்து படிப்போமா. அதுதான் வந்து டிஎன்பிசிக்கு படிக்கிற மெத்தடு. மெத்தட்னா முறை. அப்போனா பைனரி கோனா ரெண்டு வாட்டி நம்ம வந்து கோடு போடுவோம். கோடு போட்டு குறித்து படிக்கிறது தான் முறை, டிஎன்பிசி படிக்கிற முறை. அவ்வளோதான் இரும குறி முறை. அடுத்து பிட் மேப் அப்படின்னா நுண்படம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிட் நியூஸ்ன்னு பார்த்துருக்குறோம். பிட் நியூஸ். அப்போ இதுக்கு என்ன படித்தோம் அப்படின்னா துணுக்கு செய்திகள். துணுக்கு செய்திகள். அப்போ பிட்டுனாலே வந்து துணுக்கு துணுக்காக இருக்கும் அப்படின்னா இங்கே சொன்னோம். இங்கே வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா பிட்டு மேப்பு, இங்கே வந்து நுண்படம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் இப்படி கம்பைன் பண்ணி சொல்கிறேன்னா இப்போ நமக்கு இது மாதிரி ரெண்டுமே கூட ஆப்ஷனில் வைக்கலாம். சில பேர் குழப்பாது, இருந்தாலுமே பார்த்துக்கிறனால ஒரு ஸ்லாஷ் போட்டு இது பக்கத்துலேயே இல்லைன்னா மேலே தனியாக இடம் இருக்கும்ல, அங்கே வந்து பிட் நியூஸ்னு எழுதி துணுக்கு செய்திகள்னு எழுதிக்கிறணும். இப்போ வந்து மேப் இருக்குது. மேப்பு வந்து ஒரு மேப்புனா இப்படி ஃபுல்லாக இப்படி இருக்கும். இப்போ இந்த மேப்பை வந்து பிட்டு பிட்டாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இங்கே ஒரு பிட்டு, இங்கே ஒரு பிட்டு, இங்கே ஒரு பிட்டு, இப்படி இப்படி பிட்டு பிட்டாக கிடக்கு. அந்த மேப்பு கிழிச்சு கிழிச்சு கிடக்குது. அப்போ நம்ம ஒரு மேப்பில் ஒரு பிளேஸை கண்டுபிடிக்கணும்னா போயிட்டு நம்ம நுண்ணிப்பாக பார்த்தா தான் அந்த பிளேஸ் வந்து நமக்கு தெரியும். ஓகேவா? அதனால் ஒரு மேப்பை வந்து பிட்டு பிட்டாக கிடந்துச்சுன்னா அதை போய் அதில் உள்ள படத்தை வந்து நுண்ணிப்பாக பார்த்தா தான் நமக்கு புரியும். அதுதான் நுண்படம், நுண்ணிப்பாக பார்க்குறது. அடுத்து குக்கி அப்படின்னா வந்து நினைவுக்கு சொல்லிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வந்து குக் பண்ணியிருப்போம், ஏதாவது சமைச்சிருப்போம். அதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தா நமக்கே சிரிப்பாக இருக்கும், நம்ம இதெல்லாம் சமைச்சிருக்கிறோம் அப்படின்னு. அப்போ குக்கி அப்படின்னா நினச்சி பார்க்குறது, நினைவி. அடுத்து கிராப்னா வந்து செதுக்கி கொடுத்துருக்குறாங்க. செதுக்கு, அதாவது நம்ம சின்ன கிளாஸ் புக்லேயே கிராப்பு இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லையும் கிராப் இருக்கும். கிராப்னா வந்து செதுக்கி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே செதுக்கு வரும், அவ்வளோதான். ஹர்சர்னா ஏவி அல்லது சுட்டி, இதுவும் சின்ன கிளாஸ்லேயே இருக்குது. ஹர்சர்னா ஏவி அல்லது சுட்டி. அடுத்து டெஸ்க்டாப் அப்படின்னா வந்து முகத்திரை. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இருந்தாலும் ஒரு வேளை குழப்புதுன்னா டெஸ்க்டாப், டிஓபி டாப்பு, கேர்ள்ஸ்லாம் போடுவோம்ல சுடிதாரு டாப்பு, அந்த டாப்பு. டெஸ்கில் வந்து ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ்ஸை வந்து ட்ரெஸ்ஸுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ ட்ரெஸ்ஸில் ஒரு வகை தான் இந்த டாப்பு. அப்போ நம்ம போனோம்னா நம்ம முகம் வந்து எங்கே போகும்? அந்த டாப்புக்கு தான் போகும். அதான் முகத்திரை. டிவைஸ் அப்படின்னா கருவி, இது நம்ம தெரியும் ஆல்ரெடி. நம்ம வந்து இப்போ எலக்ட்ரானிக் டிவைசஸ் அப்படின்னா வந்து மின்னணு கருவிகள் அப்படின்னு நம்ம படிச்சுக்கிறோம். எலக்ட்ரானிக் டிவைசஸ்னால் மின்னணு கருவிகள். அப்போ டிவைசஸ்ங்கிறது கருவி, அவ்வளோதான். அப்போ டிஸ்க் டிரைவ் அப்படின்னா வந்து வட்டு இயக்கியா. நம்ம நேற்று தான் பார்த்தோம், டிஸ்க்னா வட்டு. அதுக்கு என்ன சொன்னால் கம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னு வந்து சின்ன கிளாஸ் புக்கில் படிச்சிருப்போம். சிடி குறுந்தகடு அப்படின்னு சொல்லுவாங்க. சிடி எப்படி இருக்கும்? சிடி பிளேயரு வட்டமாக தான் இருக்கும், அதனால தான் வட்டு அப்படின்னு சொன்னேன். இங்கே வந்து என்ன சேர்ந்து இருக்குன்னா டிரைவ்ங்கிறது சேர்ந்து வந்துருக்கு. டிரைவ்னால இயங்கிக்கிட்டு இருக்கிறது. ஸோ வந்து இயக்கி. டவுன்லோட்லாம் வந்து பதிவிறக்கம் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ட்ரம் ஸ்கேனர், வெறும் ஸ்கேனர்னால் வருடி அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்குறோம். இங்கே வந்து ட்ரம் எக்ஸ்ட்ரா வருது. இப்போ வந்து நம்ம வீட்டில் ட்ரம்லலாம் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்கள்ல, அந்த ட்ரம் எப்படி இருக்கும்? மேக்ஸில் பார்ப்போம்ல, உருளை இப்படி தானே இருக்கும் அந்த ட்ரம்மு. இதுக்குள்ள தான் அப்படியே தண்ணி இருக்கலாம், அதுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அப்போ இந்த ட்ரம் வந்து என்ன ஷேப்பில் இருக்குது? உருளை. அதான் உருளை வருடி. இ புக்கு, ஈன்னு வந்துட்டாலே மின்னுங்கிற வார்த்தை ஒன்று, புக்குனா நூல். ஸோ மின் நூல் நம்ம படிச்சிட்டோம். இமெயில்னாலே மின்னஞ்சல் தெரியும். அதுக்கப்புறம் ஃபோல்டர் அப்படின்னா கோப்பு மட்டும் கொடுத்து, ஃபோல்டர்னால் உரைன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபோல்டர்னால் உரை மட்டும் வரும் சின்ன கிளாஸில். இங்கே கோப்பு உரை அவ்வளோதான். ஃபைல்னால் வந்து கோப்பு, இதுவும் சின்ன கிளாஸ்லேயே இருக்குது.
கிராபிக் அப்படின்னா வந்து வரையியல் அல்லது வரைகலை. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கிராபிக்ஸை வந்து இங்கே எஸ் மட்டும் சேர்ந்து வரும், அவ்வளோதான். 2 டைம் பார்த்துட்டோம் கிராபிக்ஸ்னு. என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா வரைகலை கொடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் வரை படங்கள், வரை படங்கள்னு பார்த்தோம். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து என்ன இருக்குது? வரையியல். அப்போ இது பக்கத்துலேயே இந்த வரைபடங்களை வந்து நீங்கள் எழுதிக்கிறணும். அப்போ 3 வார்த்தை வருது இந்த கிராபிக்ஸ், எது ஆப்ஷன் இருக்குதோ அதை போட்டுக்க வேண்டியதான். வரையியல் அல்லது வரைகலை அல்லது வரைபடங்கள். ஹார்ட் டிஸ்க் அப்படின்னா வந்து ஒன் வட்டுன்னு போட்டிருக்கிறாங்க. ஒன் தட்டா இல்லை வட்டான்னு தெரில. ஓகே, ஹார்டுனாலே நமக்கு எப்படி இருக்கிறது? வன்மையாக இருக்கிறது தானே. ஸோ வன்வட்டு. அடுத்து ஹோம் பேஜ் அப்படின்னா வந்து முகப்பு பக்கம். பேஜ்னால் நமக்கு பக்கம் தெரியும், ஹோம்னா முகப்பு. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஹோமில் வந்து நம்ம ஹோமுக்கு ஒரு வீட்டுக்கு எப்படி போவோம்? முகப்பு பக்கமாக தான் போவோம், முன்வாசல் வழி. ஸோ முகப்பு. ஐகான், இதுக்கு வந்து உரு சின்னம் அல்லது பட உரு கொடுத்துக்கிறாங்க. இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். ஆனால் இங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா படிமை அப்படின்னு பார்த்தோம். படிமை. இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொன்னேன்னா ஐகானை வந்து ஐ கோன், ஐ கோன், ஐ கோனைஸ், கோனைஸ் இருக்குல்ல, ஐ கோனைஸு அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்போ ஐ கோனைஸு தர்றேன், ஏன் தர்றேன் அப்படின்னா நீ படித்தா உனக்கு வந்து நான் கோனைஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஐ நான் படித்தா எனக்கு கோனைஸ் வாங்கி தருவீங்களா அப்படின்னு நம்மளும் உட்காந்து படிக்கிறோம். அப்போ ஐ கோனா படிமை அப்படின்னு அங்கே சொன்னேன். இங்கே வந்து என்ன வந்திருக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னா வந்து உரு சின்னம் பட உரு. அப்போ இந்த ஐ அந்த கோனைஸோட வந்து இப்போ அந்த கோனைஸை வந்து இப்போ அந்த ஐஸ் வண்டிலாம் பார்க்கும்போது சின்னமாக இருக்குமா? அப்போ அந்த படம் வந்து எப்படி இருக்கும்? சின்னமாக இருக்கும், ஸ்மாலாக இருக்கும். அதான் அந்த படம் வந்து சின்னமாக இருக்கும். படம்னா பட உருளை வந்து படத்தை எடுத்துக்கிறோங்க, இந்த உரு சின்னத்துலேருந்து சின்னமாக எடுத்துக்கிறோங்க. அப்போ அந்த கோனைஸோட படம் வந்து எப்படி இருக்குது? சின்னமாக இருக்குது. அதான் உரு சின்னம். இன்ஸ்டால் அப்படின்னா வந்து நிறுவு. நம்ம ஏதாவது ஒரு ஆப்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம். அப்போ இன்ஸ்டால் வந்து நிறுவு. ஆனால் அந்த டைமில் நம்ம டக்குனு அது ஞாபகம் வருமானு தெரியலை. அதனால் எப்படி வச்சுக்கணும்னா இன்ஸ்டால் அப்போ வந்து இன்ஸ்டா அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்ஸ்டாலாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அப்போ வந்து வீட்டில் திட்டுறாங்க, இன்ஸ்டா ஏன் யூஸ் பண்ணுற, அதை யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நீ நிறுத்து. நிறுத்துனா நிறுவுல வந்து நிறுத்து, இன்ஸ்டா யூஸ் பண்ணுறத நிறுத்து. அதான் இன்ஸ்டால்னால் உங்களுக்கு வந்து என்ன ஞாபகம் வந்துன்னா நிறுத்து. இத்தாலிக் டெக்ஸ்ட் அப்படின்னா வந்து சாய் வெளுத்தான். அப்போ டெக்ஸ்ட்னால் வந்து எழுத்து பிரச்சனை இல்லை. அப்போ இத்தாலிக் வந்து சாய் வந்திருக்குது. இப்போ இத்தாலிக்கு வந்து இட்டலின்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். இத்தாலி, அது இப்படியும் படிக்கலாம்ல, இத்தாலி, இட்டலி, இட்டலி, அவ்வளோதான். இட்டலி வந்து எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் சாஞ்சிருக்கும், ஒரு பக்கம் மேடாக இருக்கும், அப்படி தானே இருக்கும், கண்ணாப்பின்னான்னு இருக்குமா? நம்ம இட்டலி வந்து சாஞ்சு இருக்குது, அதான் சாய் வெளுத்து.
கீபோர்டு அப்படின்னா குறிப்புச்சொல். இது வந்து நமக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிடும். கீபோர்டுனாலே வந்து ஏதாவது ஒரு குறிப்புச்சொல், அவ்வளோதான். ஓகே, பாஸ்வேர்டு மாதிரி. அப்போ கீபோர்டுங்கிறது குறிப்புச்சொல். இல்லைனா வந்து கீ வந்து கீழெல்லாம் வந்து ஏதாவது வார்த்தை வந்து எழுதி வச்சுருப்பாங்க, அது குறிப்பாக வந்து அவங்களுக்கு மட்டும் தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து இதுவே வந்து கீபோர்டுன்னு நினைக்கிறேன். கீபோர்டுனா வந்து விசைப்பலகைன்னு வரும், ஓல்டு புக்கில் வரும். கீபோர்டுனா விசைப்பலகை. ஓகே, அடுத்து லேப்டாப் கம்ப்யூட்டர். நமக்கு சின்ன கிளாஸ்லேயே லேப்டாப் மட்டும் இருக்கும், மடிக்கணினி. இங்கே எக்ஸ்ட்ரா கம்ப்யூட்டர் சேர்ந்து வந்திருக்கு. லேப்டாப்னாலும் மடிக்கணினி, லேப்டாப் கம்ப்யூட்டர்னாலும் மடிக்கணினி, அவ்வளோதான். லே அவுட்னா வந்து தளவமைப்பு கொடுத்துக்கிறாங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி லே அவுட்டுக்கு என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்குதா? லே அவுட்டுக்கு வந்து வடிவமைப்பு மட்டும் பார்த்துருப்போம். லே அவுட்னா வடிவமைப்பு, இங்கே வந்து தளவமைப்பு வந்துருக்குது, அவ்வளோதான். அடுத்து லாகின், லாக் அவுட். லாக் அவுட்னாலே வெளியே போகிறது. ஸோ லாக் அவுட்னா லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம ஏதாவது யூஸ் பண்ணோம்னா. லாகின் ஏதாவது உள்ளே போகிற ஆப்புக்குள்ளே உள்ளே போனோம்னா லாகின் பண்ணி உள்ளே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் உட்புக்குனா லாகின், லாக் அவுட்னா வெளியேறு. அடுத்து மெனுனா வந்து பட்டியல் கொடுத்துக்கிறாங்க. நம்ம இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம் அப்புறம் நமக்கு வந்து மெனு கார்டு கொடுப்பாங்க. அதில் வந்து என்ன இருக்கும், அந்த சாப்பாடு லிஸ்ட் இருக்குமா? ஸோ அதான் பட்டியல், அவ்வளோதான் முடிஞ்சு. Inbox, out box. இப்போ இன்பாக்ஸ்னால் வந்து செய்தி பெட்டி. நம்ம இப்போ ஸ்மார்ட் ஃபோனில் கூட மெசேஜ் வந்து தனியாக வந்துடும். ஆனால் இப்போ பட்டன் செல்லாம் வந்து நமக்கு வந்து புதுசாக ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா இன்பாக்ஸில் இருக்கும். ஓகேவா? அப்போ இன்பாக்ஸில் வந்து அதில் தான் எல்லா மெசேஜும் அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும். அதான் செய்தி பெட்டி, அவ்வளோதான். அவுட் பாக்ஸ்னால் செல் மடலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவுட் பாக்ஸ்னால் செல் மடல். அப்போ இப்போ வந்து ஒரு பாக்ஸுக்குள்ளே வந்து ஒரு பாக்ஸ் வந்து வெளியே போகுது, அந்த பாக்ஸில் செல்லு வந்து மடங்காமல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ வந்து செல்லு வந்து அசையாமல் மடங்காமல் இருக்கிறதுக்காக அதை சுற்றி பிளாஸ்டிக் ஏதாவது வச்சு தெர்மாக்கோல் மாதிரி வச்சு தானே கொடுப்பாங்க. அதான் அப்போ செல் வந்து மடங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பாக்ஸில் வச்சு வெளியே கொண்டுட்டு போகிறாங்க. வெளியேனா அவுட்டு. அடுத்து ரீஸ்டோர் அப்படின்னா மீளவை அல்லது மீள்வி. இது மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கிறோங்க. ரீஸ்டோர் அப்படின்னா மீளவை அல்லது மீள்வி. சேவ்னா நமக்கு தெரியும், சேவ்னாலே சேமிக்கிறது. இதுவே சேவ் அஸ் அப்படின்னா வந்து என சேமி. சேவ்னா பொதுவாக சேமிக்கிறது, சேவ் அஸ்னா இந்த நேமில் சேமி அப்படிங்கிற மாதிரி வரும் போல். ஸோ என சேமியா. சர்ச்னாலே நமக்கு வந்து தெரியும், தேடுறது. ஸோ தேடு அல்லது தேடல். சென்சர் அப்படின்னா வந்து உணரி. இப்போ வந்து நமக்கு வந்து சென்சரில் வந்து சோறு வச்சுக்கோங்க. அந்த வந்து சென்சர் வந்து சோறு, எஸ்ஓஆர்னா சோறு. அப்போ சோறு நம்ம சாப்பிட்றோம்ல சோறு, அது ஒரு உணவு தானே. ஸோ உணரி.
ஷோ அப்படின்னா வந்து காண்பி. இப்போ நம்ம ஏதாவது ஷோ நடக்குதுன்னா வந்து அதை பார்க்குறதுக்கு தானே வச்சுருப்பாங்க அந்த ஷோ, அதை காண்பிக்க தானே ஷோ மாதிரி வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்களே, காண்பி காண்பி, இது தெரிஞ்சிடும். ஓகே, ஷோனா காண்பி. அடுத்து ஷட்டவுன் அப்படின்னா வந்து அணை அல்லது மூடு. நம்ம கம்ப்யூட்டர் லேப்டாப்லலாம் வந்து ஷட்டவுன் பட்டனை இது பண்ணால் அது ஆஃப் ஆயிரும்ல, ஸோ அணை அல்லது மூடு. அடுத்து சைன்இன் அப்படின்னா புகு பதிகை அல்லது புகு பதிவு. முதல்ல பார்த்தது வந்து லாகின், இப்போ பார்த்தது வந்து சைன்இன். இப்போ இது வந்து லாக் அவுட்னா வெளியேறு. இங்கே லாக் அவுட்னாலும் சைன் அவுட்னாலுமே வெளியேறு தான். ஆனால் லாகின்னாலே உட்புகு, இங்கே சைன்இன்னா இது வந்து புகு பதிகை அல்லது புகு பதிவு. அப்போ இந்த புகுங்கிற வார்த்தைக்கு நம்ம ஏதாவது வச்சா தானே நம்ம போடலாம். புகு புகு வருதுல்ல. இப்போ நம்ம சைன் போடுறோம், புகு வந்து புக்குன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து புக்கில் வந்து சில பேர் வந்து சைன் போட்டு வச்சுருப்பாங்களா, அதான் சைனு புக்கு புகு. அடுத்து சாஃப்ட்வேர் அப்படின்னா வந்து சாஃப்ட்னாலே மென்மையாக இருக்கிறது, ஸோ மென்பொருள், அவ்வளோதான். வைப்ரேட்டிங் அலர்ட், வைப்ரேட்டிங்னாலே மொபைலில் உள்ள வைப்ரேஷன், ஸோ அதிர்வை குறிக்கும். அலர்ட்னா வந்து எச்சரிக்கை, அந்த இதை உணர்த்துறது, ஸோ உணர்த்து, அவ்வளோதான். வீடியோ பிளாக் அப்படின்னா வந்து ஒளித பதிவாக. இதெல்லாம் ஒரே மாதிரி வரும். இங்கே பாருங்கள், அதாவது வீடியோனா ஒளிதம் அல்லது காணொலியா. நமக்கு வந்து நேற்று கூட பார்த்தோம் வீடியோ ஜாக்கி இது மாதிரி நிறையா வந்துச்சு. அதில் வீடியோவுக்கு வந்து காணொலி கொடுத்துருந்தாங்க. நம்ம இது வரைக்கும் படித்தது. அதே மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸ்னாலே காணொலி கூட்டம் நம்ம படிச்சிருக்கிறோம். வீடியோனா காணொலி நமக்கு தெரியும். அப்போ வந்து ஒளிதம்ங்கிறது நமக்கு தெரியாது. இதை கூட நமக்கு ஆப்ஷனில் வைக்கலாம். அப்போ இப்போ நமக்கு ஒன்றும் இல்லை. இப்போ வீடியோ சில பேருக்கு வந்து வீடியோ கால்லாம் ஒழுங்காகவே பேச வராது. அப்போ அந்த வீடியோ காலை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு போயிட்டு ஒளிஞ்சிக்கிருவாங்க. அதை ஒளிஞ்சிக்கிருவாங்களா, அதான் வந்து ஒளிதம். ஒளிதம்னா ஒளிஞ்சிக்கிருவாங்க. வீடியோ கிளிப்ஸ் அப்படின்னா வந்து நிழல் படங்களா. வீடியோ கிளிப்ஸ்னால் நிகழ் படங்கள், சாரி நிழல் இல்லை, நிகழ் படங்கள். இப்போ வந்து நிகழ்படங்கள்னால் நிகழ்படம், அதை நிகழ்ச்சின்னு வச்சுக்கிறோங்க. இப்போ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பார்க்குறோம் அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து அதில் அந்த கேர்ள்ஸ்லாம் எல்லோரும் என்ன பண்ணியிருப்பாங்க, கிளிப்பு போட்டிருப்பாங்க. ஓகேவா? கேர்ள்ஸு நாங்கள் வந்து கிளிப்பு மாட்டிக்கிறாங்களா, தலை எப்படி சீவிக்கிறாங்க அப்படி தான் பார்ப்போம். அப்போ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அப்போ அந்த நிகழ்ச்சியில் வந்து வீடியோ ஓடுது, அதை பார்க்குறோம். அதில் உள்ள கேர்ள்ஸ்லாம் வந்து கிளிப்லாம் நிறையா அழகழகாக மாட்டிகிட்டு வர்றாங்களாம். அப்போ வீடியோவில் கிளிப்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா அதில் வீடியோவில் வந்து கிளிப்பு வருது. அப்போனா அவங்க என்ன இருக்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. அதான் நிகழ்படங்கள். ஓகே, மேலே ஒன்றுக்கு வீடியோ பிளாக்னா ஒளித பதிவு. நம்ம வீடியோவுக்கு வந்து ஒளிதம்னு ஒன்று வருதா, அதனால் பிளாக்னா வந்து பதிவு. நம்ம இந்த பிளாக்னாலே நமக்கு வந்து பிளாக் வச்சுக்கிறோம், பிளாக்கு பிளாக்கு. ஓகேவா? நம்ம கருப்பு தான் வச்சுக்கிறோம். இப்போ கருப்பு கலரில் ஒரு வீடியோ எடுத்து அதை பதிவு பண்ணுறாங்க. கருப்பு கலரில் ஒரு வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறாங்க, அதான் ஒளித பதிவு.
வாய்ஸ் மெயில் அப்படின்னா வந்து குரல் அஞ்சல். மெயில்னாலே அஞ்சல், வாய்ஸ்னாலே குரல். ஸோ குரல் அஞ்சல் பிரச்சனை இல்லை. வாய்ஸ் மெசேஜஸ் அப்படின்னா குரல் செய்திகள். வாய்ஸ் ரெக்காக்னிஷன் அப்படின்னா குரல் அறிதல். இப்போ நம்ம வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி இப்போ யாரோ ஒரு வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி போட்டு காட்டுறாங்க, இந்த வாய்ஸ் தெரியுதா அப்படின்னு. ஆமாம், இது எங்கேயோ அறிஞ்ச குரல் மாதிரியே இருக்குதே. ஏன்னா நமக்கு வந்து ஃபோட்டோ வீடியோ பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சிடும். ஆனால் இதில் ஒன்லி ரெக்கார்டு வாய்ஸ் தானே கேட்குறோம். இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதான் குரல் அறிதல். வால்பேப்பர்னாலே நமக்கு வந்து முகப்பு படம் தெரிஞ்சிடும். விண்டோ அப்படின்னா சாளரம், வயர்லெஸ்னால் கம்பிலாம். இதில் நமக்கு விண்டோ சாளரம், இந்த நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் கூட நம்ம அந்த சீரீஸ் பார்த்துட்டு வரோம்ல, அதில் இப்போ நேற்று அதுக்கு முந்தா நேற்று அதுக்கு மொதல் நாள் வீடியோ தான். விண்டோஸ் என்பதன் கலைச்சொல் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா அவங்க கொடுத்தது பலகனி. இதான் அவங்க கொடுத்தது. ஆப்ஷனில் வந்து நமக்கு வந்து பலகனியும் இருந்துச்சு, சாளரமும் இருந்துச்சு. நான் கூகுளில் போட்டு பார்த்தப்ப விண்டோவுக்கு வந்து சாளரம் தான் வந்துச்சு. ஆனால் நமக்கு வந்து அங்கே வந்து விண்டோஸோட கலைச்சொல் வந்து பலகனின்னு இங்கே இஸ்ஸு வருது, இங்கே இஸ்ஸு வரல, அவ்வளோதான். அப்போ இது நல்லா கவனிச்சே பார்த்துக்கிறங்க. ஏன்னா அந்த கொஷின் வந்து இப்போ நம்ம கேட்டுட்டாங்க, 2023 உள்ளது தான். விண்டோஸ் அப்படின்னா வந்து பலகனி, ஏன்னா புதுசாக இருக்குது, திருப்பி கேட்கலாம். விண்டோஸ்னால் பலகனி வருது. அதே விண்டோ அப்படின்னா வந்து சாளரம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? விண்டோனா சாளரம். அடுத்து வயர்லெஸ்னால் கம்பி இல்லை. வயர்னா ஒயர். இப்போ வீட்டில் ஒயர் இல்லாதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு கம்பியை வாங்கிட்டு வந்துட்டாங்களா, அவ்வளோதான். ஒயர் இல்லைன்னா கம்பி, இல்லைன்னா கம்பியில் தான் ஒயரை மாட்டுவாங்க. எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். விண்டோனா விண்டோ எப்படியா வச்சுக்கலாம். வின் பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க பக்கம் தான் எல்லோரும் சாலராக போடுவாங்க. ஓகேவா? விண்டோனா இப்போ ஒருத்தர் வின் பண்ணிட்டார் அப்படின்னா அவங்க பக்கம்தான் சாலராக போடுவாங்க, சாலராக போடுவாங்கல்ல. ஸோ சாளரம், அவ்வளோதான். ஸ்பீடாக வந்து ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். செஸ், செஸ் விளையாட யார் வரா? அணு ஆகிய ஒரு பொண்ணு வருகிறேன். ஸோ அணுக்கம். ஆக்டிவ் செல், செல்லை ஆக்டிவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கலகலன்னு இருப்போம். ஸோ இயங்கு கலன். அலைன்மெண்ட், லைனாக மென்ஸ்லாம் நிற்கிறாங்க, எதுக்குன்னா இசை கச்சேரி. ஸோ இசைவு. பைனரி கோடு, பைனாலே இரு கோடுனா வந்து கோடு போட்டு குறித்து படிக்கிறது தான் டிஎன்பிஎஸ்சியோட முறை. ஸோ இரும குறிமுறை. பிட் மேப், மேப்பு வந்து பிட்டு பிட்டாக இருக்குது, அதில் நம்ம நுண்ணிப்பாக பார்த்தா தான் அந்த படம்லாம் நமக்கு தெரியும். ஸோ நுண்படம். குக்கி, நம்ம குக் பண்ணது நினைவில் இருக்குதா? ஆமாம் இருக்குது. ஸோ நினைவி. கிராப்னா செதுக்கி, கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி.
டெஸ்க் டாப்பு, ட்ரெஸ்ஸு டாப்பு இதெல்லாம் பார்த்தா நம்ம முகம் அங்கே தான் போகும். ஸோ முகத்திரை. டிவைஸ்னால் கருவி. டிஸ்க்கு டிரைவு, டிஸ்க்குனா வட்டு, டிரைவ்னா இயக்குறது. ஸோ வட்டு இயக்கி. டவுன்லோட்னா பதிவிறக்கம். ட்ரம் ஸ்கேனர், ஸ்கேனர்னால் வருடி தெரியும். ட்ரம் எப்படி இருக்கும்? உருளையாக இருக்கும். ஸோ உருளை வருடி. இ புக்குனா மின்னூல், இமெயில்னா மின்னஞ்சல். ஃபோல்டர்னா உரை, இங்கே வந்து கோப்புரை. ஃபைல்னா கோப்பு. கிராஃபிக்னா வந்து வரையியல் அல்லது வரைகலை அல்லது வரைபடங்கள். ஹார்டுனாலே வன்மையாக்குறது. டிஸ்க்னா வட்டு. ஸோ வன் வட்டு, இங்கே வன் தட்டு வந்து இங்கே வன் வட்டாக மாறிடுச்சு போல். ஓகே, ஹோம் பேஜ்னா ஹோம்னாலே முகப்பு இருக்கும், பேஜ்னா பக்கம். ஸோ முகப்பு பக்கம். ஐ கோனைஸு தரீங்களா? அப்போ நான் படிக்கிறேன். ஸோ படிமை, படிமை. கோனைஸோட படம் எப்படி இருக்குன்னா சின்னமாக இருக்குது. ஸோ படம் ஒரு சின்னம். இன்ஸ்டா வந்து யூஸ் பண்ணதை ஃபஸ்ட் நிறுத்துன்னு சொல்கிறாங்க, அதனால் நிறுவு. இத்தாலிக் டெஸ்ட், டெஸ்ட்னா எழுதுறது. இத்தாலினா இட்டலி, இட்டலி எப்படி இருக்குது? சாய்வாக இருக்குது. ஸோ சாய்வெழுத்து. கீபோர்டுனாலே குறிப்புச்சொல். லேப்டாப் கம்ப்யூட்டர், லேப்டாப்னாலே மடிக்கணினி, லேப்டாப் கம்ப்யூட்டர்னாலும் மடிக்கணினி. லே அவுட்னாலே வடிவமைப்பு அல்லது தளவமைப்பு. லாகின் அப்படின்னா உட்புகு, லாக் அவுட்னா வெளியேறு. மெனுனா மெனு கார்டு கொடுப்பாங்க ஹோட்டலில், அதில் பட்டியல் இருக்கும், உணவு பட்டியல். ஸோ பட்டியல். இன்பாக்ஸ்னால் செய்திகள் அடங்கிய ஒரு பாக்ஸ், பாக்ஸ்னால் பெட்டி. ஸோ செய்தி பெட்டி. அவுட் பாக்ஸ்னால் செல்லு ஒரு பாக்ஸ் வந்து வெளியே போகுது அப்படின்னா அதில் செல்லு வந்து மடங்காமல் கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ செல் மடல். ரீஸ்டோர்னால் மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க, மீளவை அல்லது மீள்வி. சேவ்னா சேமி, சேவர்ஸ்னால் என சேமி. சர்ச்னா தேடுறது. சென்சாரில் லாஸ்ட்டில் எஸ்ஓஆர் சோறு. ஸோ சோறுங்கிறது ஒரு உணவு. ஸோ உணரி. சோனா நீ ஏன்னா சோ பேஷன் ஷோ காட்டுறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காண்பி. சடவுன்னாலே மூடுறது, அணைக்கிறது. சைன்இன், சைன் போடுவோம் புக்கில், அப்போ புகு பதிகை அல்லது புகு பதிவு. சைன் அவுட்னா வெளியேறு. சாஃப்ட்னாலே மென்மை. ஸோ சாஃப்ட்வேர்னால் மென்பொருள். வைப்ரேட்டிங் அலர்ட், வைப்ரேட்னாலே அதிர்வு, அலர்ட்னா உணர்த்துறது. வீடியோ பிளாக், வீடியோங்கிறது இங்கே ஒளிதம் அப்படிங்கிறது. ஏன்னா வீடியோ கால் பண்ணால் நம்ம ஒளிஞ்சுக்கிறோம், ஒளிதம். பிளாக்னா பிளாக் கலரில் இருக்கிற வீடியோலாம் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஒளித பதிவு. வீடியோ கிளிப்ஸ், வீடியோவில் கிளிப்பு தெரியுது, அவங்க ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ நிகழ் படங்கள். வீடியோ கால் பண்ணால் ஒளிஞ்சுக்குவோம், ஒளிதம் அல்லது காணொலி. வாய்ஸ் மெயில், வாய்ஸ்னாலே குரல், மெயில்னா அஞ்சல். ஸோ குரல் அஞ்சல். வாய்ஸ் மெசேஜஸ், வாய்ஸ்னால் குரல், மெசேஜ்னால் செய்திகள். ஸோ குரல் செய்திகள். வாய்ஸ் ரெக்கக்னிஷன், வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டோம்னா அந்த குரல் வந்து கேட்ட ஏதோ எங்கேயோ அறிஞ்ச குரல் மாதிரி இருக்கும், அதான் குரல் அறிதல். வால்பேப்பர்னால் முகப்பு படம். விண்டோ, வின் பண்ணிட்டாலே அவங்க பக்கம் சாலராக போடுவாங்க, சாளரம். வயர்லெஸ், வயர் வந்து லெஸ்ஸாக இருக்குப்பா, கம்மியாக இருக்குப்பா, அதனால் போய் கம்பியை கொண்டு வாங்க. ஸோ கம்பி இல்லா. அவ்வளோதான், முடிச்சிட்டோம். Thanks. ஏன்னா 11th 12th வந்து இந்த புக்கு இன்சைடு உள்ளே வந்து அவனுக்கு எவனோ ஒவ்வொன்று இருக்கும், அது ரெண்டையும் சேர்த்து ஒரு வீடியோ போட்டுட்டோம்னா கலைச்சொல் அவ்வளோதான் முடிஞ்சிடும். 11th 12th advance தமிழில் உள்ளது மட்டும். Okay, bye.